மறைந்த கேப்டன் விஜயகாந்த் உடலுக்கு அவருடைய கட்சி அலுவலகத்துக்கு நேரில் நடிகர் விஜய் வந்து அஞ்சலி அளித்துள்ளார். விஜய் பல பேட்டிகளில் அண்ணன் விஜயகாந்த் அண்ணன் இல்லை என்றால் நான் இந்த சினிமாவில் இல்லை, செந்தூரப்பாண்டி திரைப்படத்தில் அவருடைய தம்பியாக நான் நடித்தேன், அந்த படத்திற்கு பிறகுதான் என்னுடைய வளர்ச்சி நல்லாவே எனக்கு கிடைத்தது அப்படின்னு சொல்லி பல மீடியாக்களில் தெளிவாகவே அவர் சொல்லியிருக்கிறாரு. அது இல்லாமல் அவருடைய அப்பா சந்திரசேகர் ஒரே ஒரு கால் பண்ணி இதுமாரி வந்து ஹெல்ப் கேட்டது தான். எதுவுமே மறுப்பு தெரிவிக்காமல் ஒரு உச்ச கட்டத்தில் உள்ள நடிகர் நான் வந்து நடித்து தரேன் அப்படின்னு சொல்லி எப்போ டேட் அப்படின்னு கேட்டு அதே போல் நடிச்சும் கொடுத்து அந்த படமும் ஹிட் ஆச்சுங்க. அதனால தான் அவருடைய தகப்பனார் சந்திரசேகர் விஜய் வந்து எந்த ஒரு இடத்துலையும் விஜயகாந்தை விட்டு கொடுத்தது கிடையாது. இந்த தகவலை அவங்க சொல்லி தான் சோசியல் மீடியாவுக்கு தெரியவும் வந்துச்சு. விஜயகாந்த் ஒருபோதும் விஜய் தம்பி பற்றி எந்த ஒரு வீடியோக்கள்லையும் சொல்லவே கிடையாது. இந்த தகவல் சந்திரசேகரும் மற்றும் விஜயும் சொல்லி தான் தெரிய வந்தது.